உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ஜி வாசன் தூசு படிந்து கிடந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தூசு தட்டி மீண்டும் செயல்படுத்த தொடங்கினார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சரியான கூட்டணியை முடிவு செய்யாததால் விஜயகாந்துடன் மக்கள் நல கூட்டணி என்கிற அமைப்பில் இணைந்து தேர்தலை சந்தித்தார். இந்த மக்கள் நல கூட்டணியும் ஜி.கே. வாசனும் படுதோல்வி அடைந்தார்கள். சரியான நேரத்தில் சரியான கூட்டணியை தேர்வு செய்யாததால் இந்த படுதோல்வி நிலை ஜி.கே. வாசனுக்கு ஏற்பட்டது. இதையடுத்து பலரும் அதிருப்தியுற்றார்கள். பல மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் போன்றவர்கள் பல்வேறு கட்சிகளுக்கு பிரிந்து சென்று விட்டார்கள். குறிப்பாக அதிமுகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சென்று விட்டார்கள் என்றுதான் இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டும். தமாகவிலிருந்து சென்றவர்கள் அதிகம் பேர் காங்கிரஸ் கட்சியிலே இணைந்து விட்டதுதான் இங்கே முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதற்கெல்லாம் காரணம் ஜி.கே. வாசனின் சரியான நேரத்தில் முடிவெடுப்பதில் திறமை இல்லாததான் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். அடுத்த சட்டமன்ற தேர்தல் வர இன்னும் 4 வருடங்கள் இருக்கிறது. இப்போது ஓபிஎஸ் உடன் கூட்டணி அமைத்திருக்கிறார் நமது ஜி.கே. வாசன். ஆனால் இன்னும் 2 வருடத்தில் பார்லிமெண்ட் தேர்தல் வருகிறது. நரேந்திர மோடி அரசு 3 வருடங்களை நிறைவு செய்து 4வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது. இப்போது த.மா.கா முக்கியமான பொறுப்பாளர்கள் யாரும் இல்லாமல் காலியாகிவிட்டது. ஒரு சிலர் மட்டும்தான் அவருடன் ஜி.கே. வாசனுடன் இருக்கிறார்கள். அவர்களும் ஜி.கே. வாசனிடம் நேரடியாக தனிப்பட்ட முறையில் பலனடைந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று தமிழ் மக்கள் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் சேருவாரா ஜி.கே. வாசன்? அப்படி சேர்ந்தால்தான் அவரது அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லது என்று கூறுகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். ஜி.கே. வாசன் என்ன செய்வார்? சுத்தமாக காலியாகிவிட்ட Tamil maanila Congress katchiயை பிடித்து கொண்டு திரிவாரா அல்லது மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.